ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது விஜயகாந்த் அவர்கள் இறந்து விட்டார்கள், நேற்று வந்து அடக்கமும் செஞ்சிட்டாங்க. இந்த நிலையில் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் என்ன சாதித்து இருக்கிறாங்க அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவருடைய திரைத்துறையில் அவர் நல்ல நல்ல பெயர் வாங்கியிருக்காப்புல, எல்லாராலையும் புகழப்படக்கூடியவராக இருக்கிறார். குறிப்பிட்டு சொல்லணும்னா அனைவருக்கும் ஒரே சாப்பாடு, அதுபோல் பார்த்தோம்னு சொன்னால் அந்த நடிகர் சங்க கடனை அடைச்சிருக்காரு. இப்படி சொல்லி அவர் துறை சார்ந்து அவர் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. அதே சமயம் அரசியலில் என்ன சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தில் தான் அவங்களுடைய தேமுதிக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறாங்க, தனித்து போட்டிடுறாப்புல. அது முக்கியமாக சொல்லணும். அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் திமுக வெற்றி பெறாப்புல. ஆனால் தேமுதிக வந்து எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாப்புல ரெண்டாயிரத்தி ஆறில். அந்த நேரத்தில் அது நல்லா பேசப்பட்டுச்சு, முதல் தேர்தல்லையே எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டாருன்னு சொல்லி. இன்னொரு என்ன சொன்னால் விருத்தாச்சலம் தொகுதியில் தான் விஜயகாந்த் நிற்கிறாப்புல. அவர் அந்த தொகுதியில் வெற்றி பெறார். ஒரே ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில். அதே சமயம் எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு, அது வந்து பெரிய ஓட்டு. அப்போ அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறை தொடர்ந்து வெற்றியோடு தான் வர்றாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதில் என்ன பார்க்கணுன்னு சொன்னால் அதுலேயும் தனித்து முப்பத்தொம்போது தொகுதியில் போட்டிடுறாரு. நம்ம தமிழ்நாட்டை வரைய பாண்டிச்சேரி சேர்த்தா நாற்பது. அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இதில் அதை விட கூடுதலான ஓட் பேங்கு வாங்குறாப்புல, கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் தாண்டுது, பத்தரை பர்சன்டேஜ் நெருங்கி வாங்குறாரு. திராவிட கட்சிகளுக்கு என்னடா இது, அதாவது திராவிட திமுக திமுக தாண்டி பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறதுனா இந்த ஒரு கட்சி தான். அவங்களுக்கு இதாயிடுச்சு, என்னடா நம்மளை தாண்டி ஒரு ஆள் இவ்வளோ ஓட்டு வாங்குறா அப்படின்னு சொல்லி இதாக ஒரு அளவுக்கு அவங்க இதாகிட்டாங்க, ஓட்டு வாங்குறாரு. இந்த அளவுக்கு சரியான ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்களோடு அவங்க ஏடிஎம்கேட கூட்டணி வைக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு தொகுதி கொடுக்குறாங்க ஜெயலலிதா அவர்கள். இதில் என்னன்னு சொன்னால் இருபத்தி ஒம்பது தொகுதியில் வெற்றி பெறார். கிட்டத்தட்ட தொடர் வெற்றி தான். எட்டரை பர்சன்டேஜ் சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பத்தரை பர்சன்டேஜ். இப்போ என்னென்னா இருபத்தி ஒம்பது எம்எல்ஏக்கு கையில் கிடைக்கிது. அவங்க நாற்பத்தி ஒரு தொகுதி கொடுக்குறாங்க, இருபத்தொம்போது பேர் ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவர் ஆகிறாரு. என்ன ஒரு திராவிட கட்சிகளுக்கு தாண்டி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆள் எதிர்கட்சி தலைவராகிறாரு விஜயகாந்த் அவர் தான். அப்போ கூட்டணியில் வந்து இருபத்தொம்போது எம்எல்ஏ தொடர் வெற்றிக்கு மேலே வெற்றி.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதுக்கப்புறம் தான் அவருடைய சரிவு ஆரம்பிக்குது. என்னண்டா அவருடைய என்னன்னு சொன்னால், சில இந்த சட்டசபையில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து கையை தூக்கி அது எல்லாத்தையும் அந்த பேசுனது, நாக்கை இது பண்ணி பேசுனது, அதுக்கப்புறம் பார்த்தா தொடர் அவர் பத்திரிகையாளர்களை கொஞ்சம் தவறாக பேசுனது, அதுக்கப்புறம் பார்த்தா அவர் கட்சி வேட்பாளர்களையே இது பண்ணுறேன்னு சொல்லி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க சமூக வலைத்தளத்தில். அவர் அந்த அந்த நேரம் வந்து அவர் மோசமான காலகட்டம்னு சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு வரைக்கும் அவரை போட்டு காமெடி பீஸாக அவரை இது பண்ணிட்டானுங்க வச்சு, அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. அப்போ இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து இவ்வளவு பெரிய ஆளாக உயர்ந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிட்டார். சரியான வளர்ச்சிக்கு மேலே வளர்ச்சி. அப்போ இந்த நேரத்தில் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் நடக்குது. இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் பாஜக கூட்டணியில் சேர்றாரு. பாஜக பாஜக பாமக இவங்க தே இவங்க தேமுதிக, இவர் நம்ம நம்ம வைகோ, இவங்கெல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க. இதில் என்னன்னு சொன்னால் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியலை ரெண்டாயிரத்தி பதினாலு. அதில் வந்து ஃபுல்லாக போச்சு, பெரிய வெற்றி ஏடிஎம்கே ஜெயிச்சது. இருந்தாலும் ஒரு ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டு கிட்டக்க வாங்குறாப்புல. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. இதில் தான் இதுலேயும் விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய தவறு செய்து விட்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சு தான் கிட்டத்தட்ட வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஆகிற அளவுக்கு வளர்ந்து பிரம்மாண்ட வெற்றி வெற்றி பெற்றார். இப்போ என்ன செஞ்சிருக்காருன்னா திமுகவோட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜ ஏடிஎம்கேனா ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவோட சேர்ந்துருக்கணும். சேர்ந்தால் ஒரு கணிசமான ஒரு எம்எல்ஏக்களை மறுபடியும் அதை விட கூட கூட வாங்கியிருக்கலாம். அவங்க என்னென்னா ஐம்பது தொகுதிக்கு மேலே ஐம்பத்தொன்று வரைய தர தயாராக இருந்தாங்க. கடைசி நேரத்தில் என்ன ஆகலாம், திமுகவோட சேர முடியாத நிலைமையாக போச்சு. சரி, அப்படி இல்லாட்டாலும் ஏடிஎம்கேயாக சேர்ந்துருக்கணும். ஏடிஎம்கே குறைய தான் கொடுப்பாங்கன்னு வைங்களேன். பட் ஏடிஎம்கேட சேர்ந்துருந்தா கூட அவருக்கு அவர் அரசியல் வந்து தொடர்ந்து இருந்திருக்கும். அவர் மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டாப்புல. அதாவது வந்து தேம ஏடிஎம்கே டிஎம்கே இல்லாமல் என்ன மக்கள் நல கூட்டணியோட நின்று போட்டிடுறாப்புல. போட்டிட்டு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாயிடுச்சு. அதில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயலலிதா அவர்கள் தான் வெற்றி பெறாங்க. தொடர்ந்து ரெண்டாவது முறையாக தொடர்ந்து, அதாவது எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ரெண்டாவது முறையாக தொடர்ந்து முதலமைச்சர் ஆகிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அவர்கள். இது வந்து என்னன்னு சொன்னால், இது உதாரணத்துக்கு வந்து இப்போ இதில் வந்து இப்போ திமுக அதிமுக வந்து அந்த பெர்சன்டேஜ் அந்த பார்த்தா ரொம்ப கம்மி, ஒரு ரெண்டு பெர்சன்டேஜ் ஓட் பேங்கில் தான் வெற்றி பெறாப்புல ஜெயலலிதா அவர்கள். அவங்க அந்த இது ஏடிஎம்கே வெற்றி பெறாங்க. இந்த தேர்தலில் தேமுதிக வாங்கிய ஓட்டு ரெண்டரை பர்சன்டேஜ், அதாவது மக்கள் நல கூட்டணியால் சேர்ந்து ரெண்டரை அதிகமான தொகுதி நூற்றி அஞ்சு தொகுதிகள் நிற்கிறாங்க. மற்றபடிக்க எல்லாம் அந்த இவங்கெல்லாம் இருபத்தஞ்சு தே மதிமுக தே விசிகெல்லாம் ரெண்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு தான் நிற்கிறாங்க. இருந்து ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட் பேங்க் தான் அவங்கள்ட்ட வருது. ரொம்ப குறைஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில். இது அவர் செஞ்ச மிகப்பெரிய தவறுன்னு எல்லா அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவர் வந்து கண்டிப்பாக ஒரு திமுகவோட சேர்ந்துருந்தாருன்னா திமுக ஆளுங்கட்சியாக போயிருக்கும். ஏன்னா கண்டிப்பாக தே திமுக அந்த ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டு கிடைச்சா கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
அவர் அவங்க திமுக தோத்தாலும் கூட அவங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. திமுக இந்த இல்லாட்டா அடுத்து ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு பிரச்சனை ஏன்டா அப்படியே இழந்துட்டா வர்றாங்க, படிப்படியாக குறைஞ்சி எட்டரை பத்தரை அஞ்சு இப்போ ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குற நிலைமையாக போயிடுச்சு. இவங்களுக்கு பெரும் மிகப்பெரிய தவறு அவர் செஞ்சது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தான். அதன் பிறகு அவருடைய தொடர்ந்து இதாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதில் மீண்டும் பாஜகவுடன் சேர்றாங்க. பாஜக அதாவது கூட்டணியில் அதிமுகவுடைய கூட்டணியில் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து சே அந்த இதில் அதிமுக எல்லாம் சேர்ந்து இது பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து தோற்று போகிறாரு. அதுலேயும் வந்து அதில் திமுக மிகப்பெரிய வெற்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தெட்டு தொகுதியில் வெற்றி பெறாங்க. தேனி ஒரு தொகுதியில் மட்டும் ஓபிஎஸ் உடைய மகன் அவர் வெற்றி பெறாரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதுலேயும் பார்த்தோம்னு சொன்னால் அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓட் பேங்க் ஏதோ கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் மூணு பர்சன்டேஜ் எவ்வளோ வாங்கியிருக்காப்புல, குறைஞ்சிருச்சு. இப்போ என்ன சொன்னால் இப்படி அவங்களுடைய படிப்பு பெரு பிரம்மாண்டமாக போய் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வராப்புல. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போ கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதில் என்னன்னு சொன்னால் அதில் திமுகவும் சேராமல் அதிமுகலையும் சேராமல் பெரிய கொடுமை க யார் இவர் தினகர நாடாக போய் சேர்றாப்புல. தினகர நாடா அமமுகவில் போய் சேர்றாப்புல. அமமுகவில் சேர்ந்து மிகப்பெரிய வீழ்ச்சி. அவர் கூட்டம்லாம் எட்டரை பர்சன்டேஜில் ஆரம்பித்த தேமுதிக அரை பர்சன்டேஜுக்கு கீழே போய் முடிவடையுது. அது அது ரொம்ப ஒரு அதாவது வளர்பிறையாக போய் விஜயகாந்த் உடைய கட்சி தேமுதிக தேய்பிறையாக குறைஞ்சிக்கிட்டே வருது. மிகப்பெரிய வீழ்ச்சி. அரை பர்சன்டேஜ் ஓட்டு கூட வாங்கலை. கடைசியாக நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக வெற்றி பெறுது, முதலமைச்சர் ஆகிறார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த நேரத்தில் தேமுதிக படும் தோல்வி அடைகிறது. இந்த நேரத்தில் தான் நம்ம பார்க்கணும். மீண்டும் இவங்க இப்போ இந்த நேரத்தில் என்ன, அவர் வேற உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க ரொம்ப நாளாக விஜயகாந்த் அவர்கள், இப்போ இறந்து விட்டார். இனி வரக்கூடிய நாட்களில் மீண்டு வர முடியுமா, அவங்களால பழைய மாதிரி வெற்றி பெற முடியுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.